சாட்டியா?
சாப்பிட்டமா.
போய் நீ தூங்கு நிம்மதியா. ஏண்டா வாழ போச்சா பொண்ணு?
ஓ ஆள போட்டான் பொண்ணு கூட போந்தான் போட்டான்.
கூட வந்துதான் கோட்டான், கூட வந்து ஒண்ணு மாதிரி கோட்டான்.
ஆ ஆமாம், அதானே உண்மைதான்.
அது போல நான் எதுக்கு வந்தேன்? ராஜ்யத்தை பறிக்கணும், இந்த நாடு நம்மளுக்கு வேணும், இந்த நகரம் நம்மளுக்கு வேணும், புரியுதா?
ஆ வேணும். ஆமாம்
ஏண்டா இந்த பொண்ணை இப்படியே வச்சிருந்தா நாளைக்கு பாக்குறோம்னா சொல்லுவாங்க, ஒரு இடத்துல கட்டி கொடுக்குறோம், கட்டி கொடுக்க பார்த்து இவன் இதே மாதிரி பார்த்து தூங்கியிருந்தானா அங்க போய் தூங்குனானா ஒண்ணு மாதிரி முண்டா இருப்பான், வேமானி பையன், ஒண்ணு மாதிரி தூங்க இருப்பான், ஒரு பேச்சுக்கு இருப்பான்.
ஆமாம் ஆமாம், மொல்லமாக சொல்றிய. ம் ஆமாம், அங்கே போய் தூங்கினா. ஆமாம். ஆ ஆ சரி சரி விடு. ஆ ஆ இருப்பான். ஆமாம்,
அவன் நம்மள என்ன நினைப்பான்?
என்ன நினைப்பான் இல்லையா, என்ன தெரியுமா கேட்பான், எந்த தேவடியா வந்தான்
என்ன கேப்பான்? அதனால இவளுக்கு பாரு, அதான் வயிறார சாப்பிட்டுட்டு
அப்படின்னு கேட்பான். போட்ட கறி குழம்பா போட்ட.
ஐயோ ஐயோ கறி குழம்புலாம் போடக்கூடாது, முருங்கீரை கஞ்சி ஊத்தான் பையன், சொத்த கத்திரிக்கை நாலு கடந்தது, அதை பெரட்டி முருங்கீரை கொடுத்தான்.
ஆ ஆ வேண்டாம் தெரியாது வேதி ஆகும். ஆ அதை சாப்பிட்டு தூங்குறியா?
இதுக்கே வயிறார சாப்பிட்டு தூங்குறான். இவளை தூங்க விடலாமா?
டா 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 டா. ஆமாம், ஆகட்டும். என்னன்னு போய் ஆ நான் என்ன சொல்கிறேன், கிட்ட போய் பாரு.
எப்படி தூங்குறான் போய் பாப்பமா? சரி எழுப்பி பாப்பமா?
ஆ எழுப்பு, வா வா வா, பொறுமையா வா. அப்படியே வச்சுன்னு உட்காந்து முட்டான்.
என்ன பண்ணுங்க கேக்குறியா? இதை வச்சுட்டு வீடு போடா.
போடா. ஆமாம், நீ நட, நீ நடமா.
அடியா
என்ன? ஆமாம், அது மாமா
திட்டமா துண்ணுன்னு ஒரு பொண்ணா பிறந்தா நைட்ல என்ன பண்ணான்?
என்ன பின்ன தூக்கம் தான் வரும்.
தாய் ஏக்கமோ தூக்கமோ சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவாங்களா, வயிறார சாப்பிட்டா கண்ணால் தூக்கம் வரும்.
அது போல வயிறார சாப்பிட்டா கண்ணார தூக்கம் வரும். பாதி ஓவர்ல சாப்பிட்டு பாரு, தூக்கம் வராது.
ஆ தூக்கம் வராது.
இவன் வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குறான்.
நல்லா சாப்பிட்டு
அது தலைகாணி போட்டு தூங்குறான். எழுப்பம்மா
அது கடிப்பாரு பாப்பா.
பாப்பா,
ரெடியாது
உங்க அம்மா வந்துருந்த புது அம்மா சொல்லணுமா? அவருக்கு வேற ஆசை.
பேர் பேர்
அம்மா கௌதாமணி,
ஆ
அம்மா கௌதாமணி,
உயிரே போச்சு போ.
போச்சுடா போச்சுடா, என் வீட்டு பணம் பூரா போச்சுடா,
கனவு காண்ற பொண்ணு பூரா வாங்கிட்டு பணமா இது?
என் வீட்டு சொத்து பூரா அழிய போச்சுடா, ஒட்ட வீட்டுக்கு தூங்குறாடா,
ஐயோ, என்ன பண்ணுறது?
வீட்டுல மூதேவி அடிச்சிடும்.
இதே உன் பொண்ணு அந்த தூங்குவாளா?
பின்னா என் பொண்ணா இருந்தா எப்ப பொழுது வெடியும், என்ன வேலை செய்யலாம், பல சிந்தனையோட தூங்குவா.
ஆ எப்போ போயிட்டு வரைக்கும் எப்போ சாணி போடலாம்?
பின்னா யாரோ பெத்த பொண்ணாச்சு, இவ எவ்வளவு நிம்மதியா தூங்குறா.
ஆ பயமெல்லாம் தூங்குறா பாரு.
ஓ
சரி விடு.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, ஆண்டவன் அதுதான் என் கூடயே வச்சுக்கிறான் போலது.
என்ன ஏன்
நல்லா கலக்காரன் எதுக்கு பகல்ல ஆனா கம்ப கம்பெனியில கலத்தை உண்டு பண்ண நைட்டு.
ஏன் அம்மா நீ எழுப்பு போ.
அம்மா கவுதாமணி, சரி கை மாட்டுல எழுப்பணும், அடுத்து போய் கால் மாட்டுல எழுப்புமா?
ஆ தை மாதம் மாதம் மாதம்.
தலை மாட்டுல
ஆமா
இரு உட்காந்து எழுப்பாப்ப, நம்மளுக்கு கால் வலிக்குது.
ஆமாம் ஆமாம் இது
நான் நினைச்சுனா எத்தனை விட்டு தாலி ஒன்னாலும் அறுத்துருவான்.
ஆமாம் ஆமாம்
நான் தாலி கட்டின்னு ஒண்ணு வாங்கல.
அதை சொல்லிடி.
டேய் இந்த பாரு, டேய் என் தாலி சீக்கிரமா இருக்க போறாள் அவன்.
ஆ
பத்திரத்துல எழுதி கொடுத்து வாங்குறான்.
எழுதிட்டியா? என்ன சொல்கிறார் அண்ணா?
அம்மா கவுதாமணி, ஐயோ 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 ஐயோ, பவுரு எறியுதுடா பையா, பவுரு எறியுதுடா, பவுரு எறியுதுடா பையா, பவுரு எறியுதுடா பையா, நிம்மதியா தூங்குறாரா பையா. இவன் எட்டி உதைக்கிறான்.
கால் மாட்டில் போய் எழுப்பியா?
கால் மாட்டுல போய் எழுப்புனா இப்படி உதைக்கிறான்.
அடி பாவி.
இவனை சும்மா விடலாமா?
ஆ
ஏந்திரு
அம்மா அம்மா என்னாச்சுமா? என்னம்மா என்னம்மா
வயிறாறு சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
என்னம்மா?
சாப்பிடலாமா?
ஏமா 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 அடிக்கிறீங்க?
வயிறாறு சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
நீ தாமா நான் சாப்பிடுறேன்.
ஒரு பொண்ணா பிறந்தவன் போது வெடிச்சுதா காலையில எழுந்து என்ன வேலை செய்யணும், வேலை செய்யணும், அப்பாவை கேட்கணும், இல்ல எழுந்து நீ
ஆமாம்
என்ன அம்மா
வேலை செய்யணும். தூங்க எங்கிருந்து வரும்? மாணவனே தூங்க கூடாது. அதுல கொந்து பிடிக்க தேவையா உனக்கு? பின்ன தேவையா முண்டை?
அம்மா, நான் என்ன கூட்டம் செய்தேன் என்று
ஐயோ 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 ஐயோ, பண்றது கூட தப்பு பண்ணிட்டு என்ன குற்றம் செய்யணும் கேட்கலாம் பாரு.
எந்தனை அடிக்க வந்து நான் என்னம்மா தப்பு பண்ண?
அதை விடலாமா?
ஏமா அடிக்கிறீங்க?
என்ன செய்யறா?
ஏமா அடிக்கிறீங்க?
மணி நாது மணி நாது.
ஏமா அடிக்கிறீங்க? என்னம்மா?
தூங்கலாமா?
ஏமா
தூங்கலாமா? தூங்கலாமா?
நான் என்ன கூட்டம் செய்தேன் நன்றி அம்மா வலிக்குதுமா?
என்ன குற்றம் செய்யலாம்?
வேணாமா?
செய்யலாமா? எங்க தூங்க
எந்தனை அடிக்க வந்து வேணாமா, வலிக்குதுமா?
சத்தியமான அடிக்கல, சத்தியமான அடிக்கல, நடிக்கிறா நடிக்கிறா, எப்படியா நடிக்கிறா பாரு.
அடிக்க
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் என்னம்மா தப்பு பண்ணேன்?
பாரா, என் கையால சத்தியமா அடிக்கவே எப்படி அழுகுறா பாரு.
ஆமாம்மா.
அம்மா வலிக்குதுமா, ஏமா அடிக்கிறீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டி ஏய், போது வெடிஞ்சிட்டு
நான் என்னம்மா தப்பு பண்ணேன்?
ஆ சாணி போடணும்.
என்ன பண்ணணும்? சாணி போடணும்.
ஆமாம் கோலம் போடு, சாணி போடு, கோலம் போடு.
போ சாணி ஏத்தா, சாணி ஏத்தடா, சாணி ஏத்தா, சாணி ஏத்தா,
இந்தாம்மா ஆமாம்.
குடு குடு குடு. ஏய் அக்கா காட்டு எப்படி கொடுக்குன்னு தெரியுமா?
அங்கே போடு.
புடி புடி பாருங்க சாமி.
ஆ
எப்போ ஐயோ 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 ஐயோ
ஏமா ஏமா அடிக்காதம்மா, வலிக்குதுமா, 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 அடிக்க போகுது.
போடலாமா? எடுடா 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 எடுடா.
எத்தனைமா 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 வலிக்குது அம்மா, வேணாம்மா.
ஒரு சாணி போய் எடுத்துட்டு வந்தா எவ்வளவு கஷ்டமாகுது. டவுன்ல சாணி கிடைக்க மாட்டேங்குது. கிராமத்துக்கு போன மாதிரி நான்
ஏம்மா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
நான் என்ன சொல் இருமா, நான் என்ன சொல்றேன், இங்க வாயா, இங்க வாயா.
சத்தியமா அடிக்கிறேன்டா. அடிக்காத மட்டும் தேவை அழுகுறா பாரு. ஐயோ ஐயோ ஐயோ.
வா, பாப்பாவிட்ட சாணி கொடுத்திய சாணி தெரியுமான்னு சொல்லிருக்கோம்.
என்னண்ணா ஆ
அம்மா, இது வரைக்கும் நான் என்ன செய்தேன்னு எனக்கு
சாணி போட்டு போட்டேன் கீழே.
மறுபடியும் போய் சாணி எடுத்தார.
தெரியாதம்மா. காலையில எழுந்திருப்பது, வீட்டு வேலை எனக்கு ஒண்ணு கூட செய்ய தெரியாது.
ஆமா
எப்ப கத்துக்கிட்ட? எப்படி கத்துக்கிட்ட?
கத்துக்கிறேம்மா, அடிக்காம சொல்லுங்கம்மா.
என்ன நினைப்பாங்க பாருங்க, என்ன நினைப்பாங்க, ஏது நினைப்பாங்க?
தெரியுமா?
புரியுதா? பெத்தவங்க கத்து கொடுத்துருங்க. பாக்குறவங்க மாணவரே பேசுவாங்க.
ஆமா.
அது போல ஒரு வீட்டுல போனா நல்ல பேர் எடுக்கணும்.
ஆ இதுதாம்மா செய்யணும்.
பேரு புகழோட நல்ல பேர் எடுக்கணும்.
ஆமா
பரவாயில்ல, என்ன தான் பெத்தாங்க, என்ன தான் வளர்த்தாங்க, நல்ல பையன் கட்டி கொடுத்தாங்க, பரவாயில்லப்பா, அம்மா இந்த அளவுக்கு லட்சணமா வளர்த்தாங்க, சுப்பு இந்த அளவுக்கு வளர்த்தா அப்படி பேரு புகழ் வரணும்.
அதுதாங்க. பேர் உன் பேர் வரணும், உன் பேர் வரணும். ஆமா உன் பேர் வரணும். என்னம்மா?
பேரு புகழ் வர சாணி போட தெரியல பாரு. சாணி மேல கொடு.
மொழி மொழி மொழி.
சரி, கோபப்படாதீங்கம்மா. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான்
தெரியல என்ன நிக்கிறா,
எனக்கு கால கேதி இதுவோ,
என்ன அழுகுறா, ஏன் அழுகுறா?
வேலை இதை அழுதியோ,
ஐயோ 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 ஐயோ,
எனக்கு என் கால கேதி இதுவோ.
எப்படி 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 சாணி போடுற? ஏண்டியா இப்படி இப்படிதான் இப்படிதான் சாணி போட்டா, இப்படிதான் போட்டா, இப்படிதான் போட்டா, இப்படிதான் போட்டா,
அம்மா என்னம்மா என்னம்மா எனக்கு தெரியாதும்மா.
இருமா இருமா.
உன் வீட்டுல இப்படிதான் போடலாம், உன் வீட்டுல இப்படிதான் போடுவா?
ஏமா வலிக்குதுமா?
போடுங்கம்மா,
சாணி சரி தெரியுமா?
நீ பெத்த பொண்ணா இருந்தா அப்படி போட்டு அடிப்பேம்மா.
ஐயோ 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 ஐயோ. நான் பெக்கலாலும் ஒரு கல் அடியா தேவடியா என் தக்காளி.
ஆமா ஆமா
நான் பெக்கலாலும் எவ்வளவு அற்புதமா பாத்துக்கிட்ட.
ஆ ஆமாம்மா.
யாருன்னா கை நீட்டி அடிப்பாங்களா?
நீ
வாய் பத்திர கூட வாயால கூட பேசல, சீனு ஒண்ணு சொல்லல.
பேசல இல்லை.
புரியுதா?
ஆ
அம்மா எனக்கு தெரியாதும்மா.
சாணி தெளிக்கிறதா? காட்டு
நீரா நீரா தெரியுமா? தெரியுதா? ஆ காட்டு, கீழே இறங்குமா.
காட்டு, தெளிச்சு காட்டுங்கம்மா.
ம்
இப்படி தெளிடுனா அப்படி இல்லை போனா காட்டு. அந்த சொம்புக்கு வலி கூடாது, கைக்கு வலி கூடாது.
இது ஒட்டுது.
அம்மா,
இப்படியா
ஆமாம்
இது வரைக்கும் நான் வேலையே செய்தது கிடையாதும்மா.
எப்ப கத்துக்கிட்ட? எப்ப எப்ப கத்துக்கிட்ட?
எனக்கு யாரும்
எப்ப எப்ப கத்துக்கிட்ட? இந்த வேலையில
அடிக்காதீங்கம்மா.
யாரா யாரு யார கத்துக்கிட்ட? இப்படிதான் தெளிக்கணும். ஒரு பொண்ணா பிறந்தவன் காலையில எழுந்து விடு, காலை கடை முடித்து அள்ளிட்டு சாணம் போட்டுட்டு அளவு கட்டத்தான்
ஆமா ஆமா அந்த வரமா
பாடிதான் முள்ளுங்க.
ஏறுமா வரேன்.
அந்த அளவு கட்டத்தான்
நான் தரவா?
எத்தனை ஒப்பா தட்டு எங்க தட்டு எங்க தர? உன் அக்கா இப்படி தான் தட்டுவோம், பாப்பால இப்படி தான் தட்டுவோம். வாயா புரியும் புரியும் புரியும்.
என்ன நடக்கிற பாரியா?
நான் பிறந்த விதியோ
நான் உன்னை அப்படி கொண்டு போன விதியோ பாடுறான்
அந்த பிரம்மா தேவன் எழுதி வைத்த சதியோ.
நடிக்கிறா பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ மருமக
என்னாக நான் பிறந்த ஐயோ, அது பிரம்மா தேவன் ஐயோ,
இறைவா, நான் பெண்ணாக பிறந்து இதெல்லாம் அனுபவிக்கிறது எனக்கு விதியா? நல்ல முறையிலே மாசிராமணனுக்கு மகளாக பிறந்தேனே, பிறந்து
யாரு ஒரு என்ன குறை வச்சாங்க? ஆ
கண்ணாக வளர்ந்து வந்து நானே இறைவா, எந்த குறையும் இல்லாம தானே எங்க அப்பா என்ன வளர்த்தாரு.
இப்பதான் அழுது புலம்புறா. ஆ ஆ என்னன்னா
கண்ணாக வளர்ந்து வந்து ராணி நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போல ஆணி.
பெண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே,
ஆண்டவா,
அந்த கடலில் கவிழ்ந்த கப்பல் போல ஆனே.
ஏன் ஆண்டவனை கூப்பிடுற?
என்ன பெத்த அம்மா இருந்திருந்தா எனக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்குமா?
நான் நான் குறை வச்சேன்?
அம்மா அம்மா எங்கம்மா போனீங்க?
ஏன் அம்மா தண்டிக்கல? ஏன் அம்மா தண்டிக்கல?
ஐயோ அடிக்காதம்மா, வலிக்குமா.
என்ன குறை வச்சா? என்ன என்ன குறை என்ன குறை வச்ச? என்ன குறை வச்ச?
நான் எட்டாத ஏணி போல யானே, என்னைய ஏனென்று கேட்பதற்கு ஒருவரையும் காணி,
எட்டாத ஏணி போலானே, ஏனென்று கேட்பதற்கு ஒருவரையும் காணே.
ஒருவரையும் காணி.
யார் ஒரு
ஐயா, இவ்வளவு கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பிள்ளை பெற்று விட்டாலே பார்த்து கொண்டிருக்கிறேன் அம்மா.
என்ன பண்ணுறது? யாரு கேட்கறது? கேட்க முடியுமா?
என்ன சொன்னா பேயும் மனம் இருக்கு என்று சொல்வார்களே அம்மா.
இதுங்கிட்ட பேய் மனம் இருக்கும்.
நீங்களாவது ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது. நீங்களும் பிள்ளை பெற்றவே தான் அம்மா.
ஆயிரம் கேட்டு பாருங்க.
எனக்கு இவன் எழுதுகோல் பிடிக்கும் கையா நான் வார்கோல் பிடிக்க நானி
ஒன்னா நினைப்பாங்க. ஐயோ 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 ஐயோ, எப்படி பெருகிறா பாரா.
பிடிக்கும் ஐயா
ஐயோ ஐயோ
பார்கோல் பிடிக்க நானே
நான் எழுதுகோல் பிடிக்கும் கையா
அழுவாத, என்ன அழுவுறா?
வார்கோல் பிடிக்க ராணி
எழுதுகோல் பிடிக்கும் ஐயா
என்ன பெருக்கிறா?
பார்கோல் பிடிக்க நானே.
எப்படி பெருக்கிறா பத்தியாவா?
வார்கோல் பிடிக்க ராணி.
அடி தேவையா? இப்படியா பெருக்கிட்டேன், இப்படியா பெருக்கிட்டேன். பெருக்கு தெரியுமா?
அடிக்காதீங்கம்மா, வலிக்குதுமா, வலிக்குதுமா, வேணாம்மா.
பெருக்கு தெரியுமா? பெருக்கு தெரியுமா? இப்படியா பெருக்கிட்ட, இப்படியா பெருக்கு தேவையா? தக்காளத்து பாக்குற தக்காளத்துல என்ன பாருவோம். பெருக்குற பெருக்குற. எப்படி பெருக்கு தொடர்ந்து யாரா ஓப்பா தட்டு
எழுதா வரமா? ஆ, ஏன் வாங்கிட்டு தண்ணி அடைப்பாங்களா? ஏ பெருக்கு, நீ பெருக்கு. ஏ பாரு, அம்மா பெருக்கிறாங்க பாரு. பாரு, நான் பயங்கரமாக திருப்பி பாரு. ஏய், இந்த மாதிரி யாருன்னா பெருப்பாங்களா? இல்லையா?
வா. எப்படி தொடம்பு பிடிக்குன்னு தெரியல.
ஆ, இப்படி தான் பிடிக்கணும்.
இப்படிதான் சொல்லி தரத்து இல்லையா? சொல்லி தரத்துல
பெருக்குமா பெருக்குமா பெருக்கு.
ஆ பெருக்கட்டுமா? பெருக்கி காட்டுட்டம்மா. பெருக்கி காட்டுட்டம்மா. பெருக்கி
நீ உக்காருமா. வா வா.
இப்படி பெருகிடுனா பூமிக்கு நோவ கூடாதான்.
காலத்துக்கு மேலே போட்டுக்குமா. அப்படிதான்.
அம்மா நீங்க கோவப்படாதீங்கம்மா, நீங்க சொல்ற மாதிரி
என்ன கோவப்பட்டான் வாங்கிட்டா? என்ன கோவப்பட்டான்? நான் என்ன கோவப்பட்டான்? என்ன கோவப்பட்டான்? நான் அழுவாதா?
வேணாம்மா. அம்மா வலிக்குதுமா, அம்மா வலிக்குதும்மா.
அழுவாத, அழுவாத. ஒழுற வீட்டா இருந்தா இருக்கலாம், அழுவுற வீட்டை இருக்கக்கூடாது.
ரைதாம்மா.
பின்ன அழுது அழுது என்ன?
ஆமாம். ஆ, குடும்பம் குடிக்காதா போகணுமா?
யாரு குடும்பம்?
ஆ,
யார் யார் குடும்பம்?
ஆமாம்,
சரி வாரு
வாடி வாடி எல்லாத்தையும் வாடி.
வார். எவ்வளவு நாய் வாடுறா பாரு.
ஆமாம்.
<laughs> பாரு நாடி சக்கால் சொல்ல நாங்க பண்ணாத்துறீங்க.
இந்தாம்மா.
அம்மா சொன்ன மாதிரி வாரி வாச்சம்மா.
பெருகி வாத்தியா? ஆ என் தலைமையில கொட்டா.
என்னம்மா பண்ணணும்?
அதான் கேட்கு.
ஐயோ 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 ஐயோ
அம்மா நீ நீ தானம்மா அடிக்காதீம்மா.
எங்க தலை மேல கொட்டலாமா?
நீ தாம்மா தலை மேல போட்டு வந்துக்க.
தலை மேல கொட்டலாமா? சரி மறுபடியும்.